அரிதாரத்தை பூசிக்கொள்ள ஆசை.
Arithaaram நண்பர்கள் எல்லாருக்கும் வணக்கம். நம்ம ஒவ்வொருத்தருக்குள்ளேயும் கலந்து கிடக்கிற தமிழ் பாரம்பரிய கலையான இந்த நாடக கலையை எதிர்கால தலைமுறைக்கு பதிவு பண்ணணுன்ற நோக்கத்தோட எங்களுடைய சுய செலவுல அரிதாரம் யூடியூப் சேனலை நடத்திக்கிட்டு வரோம். இந்த நாடக பதிவுகளை நாங்க தொடர்ந்து செய்யணும்னு நீங்க நினைச்சீங்கன்னா இந்த கியூஆர் கோடை பயன்படுத்தி உங்களால் இயன்ற உதவியை செய்து எங்களுடைய இந்த பணிக்கு ஆதரவு கொடுக்குமாறு அன்போடு கேட்டுக்கிறோம்.
தாய் அன்பே, இன்று ஆடலோ அபாரம், பாடலோ பரவசம், கண்களுக்கு செவிக்கு விருந்து, அவளுக்கு சேர வேண்டிய சன்மானம்.
ஆ நன்றி. பரவாயில்லைங்க, எவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு வந்தேன். எல்லாரும் ஏடிஎம்ல போட்டோம், ஒரு பிரச்சனை கிடையாது, அவ்வளோதான்.
அப்படியா? மிக்க மகிழ்ச்சி. என் அருமை செல்வனி, நீ அயல் நாட்டிலிருந்து வந்த பிள்ளை, பிறந்ததோர் தேனிருந்து உணவருந்தி ஓய்வெடுப்பாய்.
அப்பா ஆகட்டும் அப்பா.
Happy new year. ஏ இளமை இதோ இதோ இனிமை.
சபாஷ் சபாஷ்,
ஆ பரவாயில்ல பரவாயில்ல.
புத்தாண்டு நல்வாழ்த்து.
ஹலோ
டாய், எனது மகன் வெளிநாட்டு வந்து விட்டான்.
ஆமாங்க
வந்த பிள்ளைக்கு ஒரு பெண்ணை பார்த்து மணமுடிக்க என்று சொன்னால் நமது குலகுருக்கள் நரசிம்ம ஐயரை அவைக்கு அழைத்ததாக அதை சீக்கிரம் அழைத்துக் கொண்டு வா.
சரி, ஆமாம் நம்ம இட்டுன்னு வரேங்க.
சிங்கரிக்கா சிங்கரிக்கா கல்கனி கை வச்சு யார் கொடுப்பார்? எல்லோருக்கும் நமஸ்காரம் நமஸ்காரம் நமஸ்காரம். நான் தான் நரசிம்ம ஐயங்கார்னு சொல்லுவா. ஒரு கல்யாணம், ஒரு காது குத்தல், கிரக பிரவேசம், சுவாமி அலங்காரம், இதுக்கெல்லாம் நான் அழைச்சிட்டு போவா. அவளுக்கெல்லாம் நல்லது பண்ணி கொடுப்பேன். என்னை பார்க்க யாரோ ஓட்டோட்டமா ஓடி வரா.
மன்னர் வருகிறார்,
சற்று நேரம்.
ஆஹா
மன்னர் வருகிறார், மன்னர் வருகிறார், வந்து கொண்டிருக்கிறார், வந்து விட்டார். வாங்க வா, மாறுறீங்க.
சுவாமிகளே, உங்கள் பொற்பாத கணவனுக்கு ராஜேந்திர மன்னன் அநேக நமஸ்காரம் சுவாமி.
அண்ணா, நூறாண்டு காலம் நோய் நொடி இல்லாமல் நடந்தார வாழ்த்துற நன்னா இருக்கும். என்னை எதற்காக அழைச்சான்னு சொல்லுங்க.
சுவாமிகளே, தங்கள் எதற்கு அழைத்தேன் தெரியுமா? என் மகன் இறந்த போது மனைவி இறந்து விட்டார். அன்றவன் ஜாதகத்தை கணித்து பார்த்து இவன் சிவனருளா சிவமணி என்று பெயர் சூட்டினீர்.
ஆஹா,
எனது மகனோ சிவமணி வெளிநாடு சென்றவில்லை, வந்து விட்டான்.
ஆ,
அவனுக்கு ஒரு வெண்ணை பார்த்து மனமளித்து இந்த மணிமுடியை சூட்ட வேண்டும். இன்றவன் ஜாதகத்தை கணித்து பார்க்கிறேன்.
ஜாதகத்தை கொண்டு வாங்க, நான் பார்த்து சொல்லுறேன்.
சுவாமிகளே, குறித்து கொடுத்த ஜாதகம் இதுவே, பெற்றுக் கொள்ளுங்கள்.
அப்படியா? குடண்ணா குடுங்க.
என்ன இது? ஜாதகத்தை கரத்திலே தொடும்போதே கை தவற விட்டு விட்டீரே, இது ஆகாத சகுனம் அல்லவா?
மன்னா, கவலை வேண்டாம். வாங்கும் போது கை தவறி கீழே விழுந்து விட்டது. அதுக்காக மன சஞ்சல வேண்டாம். எல்லாம் அம்பாள் பார்த்துக் கொள்வாள். ஆமா, உங்க மகன் பெயர் சிவமணி தானே?
ஆமாம் சுவாமி,
ஏனென்றால் சிறு வயதில் பார்த்தது, இப்போது வளர்ந்து ஆளாகிவிட்டான். எனக்கோ வயதாகிவிட்டது, கவனக்குறைவாக இருக்கிறது. கேட்டுக்கொண்ட தவறு ஒன்று இல்லையே.
தவறுதே சுவாமி.
நல்லது சிவமணி. ஆ மன்னா, மனது நல்லா திடப்படுத்திங்கோ.
சுவாமி, என் மகன் ஜாதகத்தை நான் பார்க்க என் மனம் திடப்படுத்த வேண்டுமா?
ஆமா, ஏனென்றால் இன்றோ வெள்ளிக்கிழமை, இன்று வெள்ளிக்கிழமை போக நாளை சனிக்கிழமை இரவு எட்டே முக்கால் மணிக்கு உன் மகன் இறந்து விடுவான்.
என்ன சொல்கிறீர்? இன்றோ வெள்ளிக்கிழமை போக சனிக்கிழமை எட்டே முக்கால் மணிக்கு. சுவாமி, கண்ணில்லையோ மனம் இல்லையோ இறைவா, கலங்கும் என் நிலை மாற வழி இல்லையோ சுவாமி,
கண்ணில்லையோ மனமில்லையோ இறைவா, கலங்கு என் நிலை மாற வழியில்லையோ.
கண் இல்லையோ
ஆ மனமில்லையோ இறைவா,
இல்லையோ இறைவா,
கலங்கு என் நிலை மாற வழியில்லையோ, கலங்கு என் நிலை மாற வழி இல்லையோ இறைவா இறைவா இறைவா.
எண்ணமும் கனலாகி இடி மின்னல் மழையாகி
எல்லமும் கனவாகி இடிமின்னல் மழையாகி
மங்கள வாழ்வு பறிபோவதா என்
என் மகன் வாழ்வு பறிபோவதா, என் மகன் வாழ்வு பறிபோவதா இறைவா இறைவா இறைவா.
சுவாமி.
மன்னா,
தவமாக தவங்கிடந்து ஒரு பிள்ளையை பெற்றேன். அவன் பிறந்தபோதே என் மனைவி இறந்து விட்டாள் சுவாமி. என் மனைவி இறந்ததற்கு நான் வருந்தவில்லை. என் நாட்டை கட்டி காக்க ஒரு பிள்ளை பிறந்திருக்கிறானே என்றல்லவா மனக்கோட்டை கட்டினேன். என் மனக்கோட்டை இன்று மண்மேல் சாய்ந்து விட்டதே சுவாமி.
என் மகன் உயிர் வாழ்வதற்கு ஏதாவது வழி இருக்கிறதா பார்த்து சொல்லுங்களேன்.
ஆகட்டும் மன்னா. ஆஹா மன்னா, உன் மகன் இந்த உலகத்திலே உயிர் வாழ வேண்டும் என்றால் வழி இருக்கிறது மன்னவா, வழி இருக்கிறது
வாழ வேண்டும் என்றால் சுவாமி, என் மகன் உயிர் வாழ வழி இருக்கிறது சொல்லுங்கள் சுவாமி.
இருக்கிறது. எப்படி என்றால், ஆழி எனக்கூடிய சமுத்திர நடுக்கடலிலே இரும்பினால் ஒரு கோட்டை அமைக்க வேண்டும்.
எப்படி?
அந்த கோட்டைக்குள் உன் மகனை உறங்க வைக்க வேண்டும்.
அப்படியா?
அந்த கோட்டை சுத்தி அக்னி வளர்த்து வந்தால் ஒருவேளை உன் மகனை காப்பாற்றலாம்.
என் அறிவு கண்ணை திறந்த அழகே அறிவி, எனது மகன் உயிர் வாழ்வதற்கு வழி உரைத்ததற்கு தங்களுக்கு கோடி புண்ணியமையா.
ஐயா, அப்படியா?
நீ சென்று வா.
அடியேன் சென்று வருகிறேன்.
அப்பா, என்னப்பா நடந்தது? அனைவரும் வளர்ந்த செந்தாமரை போல் இருக்க வேண்டிய முகமானது இன்று ஏனப்பா வாடி இருக்கிறது? அப்படி என்ன நடந்து விட்டது உங்களுக்கு?
மகனே சிவமணி, அன்றளந்த செந்தாமரை போல் இருக்க வேண்டிய முகம் இன்று வாடி கருகருக்க கண்ணீர் கமலை அழுதிருக்க காணத்து கேட்கிறாயா?
அப்பா, என்ன காரணம் அப்பா?
என் இருதயமே வெடித்துவிடும் போல் தெரியுது மகனே.
உனது மகன் நான் இருக்கும் போது உங்களுக்கு எதற்காக மனவேதனை? அப்படி என்ன நடந்து விட்டது அப்பா?
மகனே சிவமணி, இன்று உன் ஜாதகத்தை கணித்து பார்த்து ஒரு பெண்ணை பார்த்து மனமுடித்து இந்த மணிமுடியை சூட்ட வேண்டும்.
சரி,
ஜாதகத்தை பார்த்தார் இன்று வெள்ளிக்கிழமை போக நாளை சனிக்கிழமை எட்டேழு முக்கால் மணிக்கு உனக்கு மரணம் என்று எழுதியிருக்கிறது மகனே.
பார்த்தால் போக அன்பான உறவு இதாக வரவு, ஏன் இந்த பிரிவு? இது இறைவனின் முடிவு, இறைவனின் முடிவு. அன்பான உறவு இதாகாத வரவு, ஏன் இந்த பிரிவு? இது இறைவனின், இது இறைவனின் முடிவு. அன்பான உறவு.
என் அருமை செல்வமே, அழ வேண்டாமடா என் கண்.
அன்பான உறவு இது ஆகாத வரவு, ஏன் இந்த பிரிவு? இது இறைவனின் முடிவு, இது இறைவனின் முடிவு. அன்பான உறவு.
கண்களிலே நீர் வடிந்தால் கண்ணீரும் காணாது.
ஆ
கண்களிலே நீர் வடிந்தால் கண்ணீரும் காணாது. கனலாயறியுதப்பா என் தேகம், அந்த கடவுளுக்கும் பொறுக்கவில்லை என் சோகம்.
அந்த கடவுளுக்கு பொறுக்கவில்லை என் சோகம். அன்பான உறவு இது ஆகாத வரவு, ஏன் இந்த பிரிவு? இது இறைவனின் முடிவு, இது இறைவனின் முடிவு. அன்பான உறவு.
பயிருக்கு மருந்து உண்டு, பார்ப்பதற்கு வெண்மை உண்டு,
ஆ பயிருக்கு மருந்து உண்டு, பார்ப்பதற்கு வெண்மை உண்டு.
பால் என்று பருகி விட்டால் போதுமா, இந்த பாழான உடல் மறைந்து போகுமே.
இந்த பாழான உடல் மறைந்து போகுமே. அன்பான உறவு இது ஆகாத வரவு, ஏன் இந்த பிரிவு? இது இறைவனின் முடிவு, இது இறைவனின் முடிவு. அன்பான உறவு.
அப்பா, நான் சின்னஞ்சிறு வயது முதல் கொண்டு பெற்றெடுத்த தாயின் முகத்தை பார்த்ததே கிடையாதப்பா.
மகனே சோமணி,
எனக்கு தாய்க்கு தாயாகவும் தந்தைக்கு தந்தையா இருந்து வளர்த்து வந்தீர்களே, உங்களை விட்டு நான் இறந்து தான் போக வேண்டுமா? நான் உயிர் வாழ்வதற்கு வேறு வழியே கிடையாது அப்பா, வழி கிடையாதா அப்பா?
மகனே சோமணி, இன்னார்க்கு இன்னார் என்று எழுதி வைத்தானே தேவன். எழுதியவன் ஒருவனுக்கு அழுவதால் என்ன பயன்?
உண்மைதான் அப்பா,
நமக்கு மேலே ஒருவன் நம்மை ஆட்டிக் கொண்டிருக்கிறான். நாம் எல்லாம் இங்கு ஆடிக்கொண்டிருக்கிறோம். வாராத விதியை வருந்து அழைத்தாலும் அது வரப்போவதில்லை. வந்த பிறகு விரட்டி அடித்தாலும் அது போகப் போவதில்லை.
உண்மைதான் அப்பா.
விதி வந்துவிட்டு வருந்தாதே மகனே. விதியை மதியால் வெல்லலாம் என்று உரைத்திருக்கிறார் நமது குலகுரு நரசிம்மையர்.
எப்படி அப்பா?
இரும்பால் ஒரு கோட்டை கட்டி அந்த கோட்டைக்குள்ளே உன்னை அமர்த்தி கோட்டை சுற்றி தீக்கொழும்பு ஏற்றி விட்டால் அந்த காலம் உன்னை தொடமாட்டார் கண்ணி. இப்போதே புறப்படு, இரும்பு கோட்டைக்கு போகலாம்.
ஆகட்டும் அப்பா.
உலகம் என்ன கண்டு நடுங்கிற, உலகம் என்ன கண்டு நடுங்கிற அதிபனே.
அந்த பிண்டங்கள் கிடுகிடுக, அட்டமகாசத்தை கட்டிட பிரசத்தை எட்டுப்பேன் போவாள் முட்டிப்பேன் என் தொடர்கதை. நானும் என் உயிர் அல்ல, சூரிய பகவானுக்கும் உஷாதேவி அம்மையாருக்கும் பிறந்தவன் யமன். பாவத்தை செய்பவனுக்கு யமனாகவும் புண்ணியத்தை செய்பவனுக்கு தர்மனாகவும் யம தர்மன் யம தர்மன் யம தர்மன் என்று பெயர் பெற்று அன்று முதல் இன்று வரை பூலோகத்திலிருந்து இந்த வைவசுதா பட்டத்திற்கு உயிர்களை கவர்ந்து வருகிறேன். எனது வாகனம் எருமைக்கடா, எனது ஆயுதம் தந்தாயுதம் பாசக்கயர். அப்படி இருக்கும் தருவாயில் ஒரு நேரத்தில் நான் நீதியை தவறினால் ரோமத்தால் கட்டப்பட்ட பர்வத மலை அருந்து கீழே ஓடும் அக்னி ஆற்றில் சாம்பலாகிடுவேன் என்று சாபத்தை கொடுத்திருக்கிறார்கள் மும்மூர்த்திகள். அதற்கேற்றால் போல் நான் பூலோகத்திலிருந்து பரிபலித்து வருகிறேன். இந்த வைவசுதா பட்டணத்திற்கு என் நிதியமைச்சர் சித்திரகுப்தனை காணவில்லையே. சித்திரகுப்தா,
சுத்த சைவண்ண ரூப புத்திரன் சுருதில் எழுதினான் சித்ரா குப்தன்.
சுத்த சைவண்ண ரூப புத்திரன் சூரியனில் எழுதினார் சித்ரா குப்தன். கட்டுத்துற நூலை தாங்கி கையில் எடுத்தானே ஓங்கி,
கட்டுக்குட நூலை தாங்கி கையில் எடுத்தானே துரோகி,
கட்டுத்துற நூலை தாங்கி கையில் எடுத்தானே ஓங்கி, நித்த வரவ செலவு பார்த்திட மொத்த செலவு ஒன்றாய் சேர்த்திட.
கையில் எடுத்தானே துரோகி. ஆ சுத்த சைவண்ண ரூப புத்திரன் சுருதில் எழுதினான் சித்ரா குப்தன்.
பிரபு சித்ராகுப்தன் வாழ்த்துக்கள் பிரபு.
சித்திரகுப்தா, இன்று போல் என்றென்றும் நல்ல முறையில் இருக்க வேண்டும் என்று மனதோர வாழ்த்துகிறேன்.
நல்லது ஐயா.
உடைய பிரபு சித்திரகுப்தா, நேற்றைய தினம் சில உயிர்களை பூலோகத்திலிருந்து இந்த வைவசுதா பட்டணத்துக்கு உயிர்களை கவர்ந்து வந்தோம்.
ஆமா,
அவன் பூலோகத்திலே பாவத்தை செய்தானா புண்ணியத்தை செய்தான் என்று கணக்கை பார்.
இளைஞர் வேலூர் எருமணக்கன் பிரபு.
அவன் செய்த பாவம்
இவன் பூலோகத்திலே பிறந்த நாள் முதலாக அதிகமாக பாபத்தை செய்தான ஒழிய புண்ணியத்தை செய்யவில்லை. இவன் என்ன செய்தான்?
என்ன செய்தான்?
கோர்ட்டில் போய் சாட்சி சொல்லி கோருமே வழக்கு புள்ளி,
கோர்ட்டில் போய் சாட்சி சொல்லி கோருமே வழக்கில் புள்ளி,
கோர்ட்டில் போய் சாட்சி சொல்லி கோருமே வழக்கு புள்ளி, தீராத வழக்கு புள்ளி தீர்த்து எழுதி நானே தள்ளி, தீராத வழக்கு புள்ளி தீர்த்து எழுதி நானே தள்ளி.
கோருமே வழக்கில் புள்ளி. சுத்த சைவண்ண ரூப புத்திரன் துரிதில் எழுதினான் சித்ரா குப்தன்.
சுத்த சைவண்ண ரூப புத்திரன் பிரபு, இவனுக்கு என்ன தண்டனை வழங்க வேண்டும்?
பூலோகத்திலே பொய்சாட்சி உரைத்தவன் இந்த வைவசுதா பட்டணத்தில் அவனுக்கு என்னென்ன தண்டனை தெரியுமா?
உண்மை. என்ன தண்டனை பிரபு?
அதை வார்த்தாய அரணுக்குழியில் தள்ளி வட்டி வதைகள். அடுத்தது
பகனாச்சாரி கோடக்காதல் பிரபு.
கணக்கைப்பார்.
இவன் பூலோகத்தில் பிறந்த நாள் முதலாக அதிகமாக பாபத்தை செய்தான ஒழிய புண்ணியத்தை செய்யவில்லை.
ஏ.
இவன் என்ன செய்தான்? அந்த தந்தை பல நோக்கி அடித்தன பாவி,
அன்னை தன்னை பர ரோக அடுத்தர பாவி,
அந்த தந்தை பல நோக்கி அடித்தன பாவி, அக்கரம வழியில் முல்லை அடைத்தன மேவி,
அக்கிரம வழியில் புள்ளி அடைத்தனமேவி.
மனைவி சொல் மலை போலே எண்ணினானே பாவி, மனைவி சொல் மலை போலே எண்ணினானே பாவி, வல்லாத பாவியே போக்கிய ஆவியே, வல்லாத போக்கிய ஆவியே, சுத்த சைவல்ல ரூபமுத்திரர் சித்ரா குப்தல். பிரபு, இவனுக்கு என்ன தண்டனை வழங்க வேண்டும்?